நம்ம சேனல்ல புதுசாக வீடியோ பார்க்குற நண்பர்களாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனே உடனே வரும்.
தலைவாசல்ல தெற்கு திசையை நோக்கி ஒரு மேடை மாதிரி காம்பவுண்ட் சுவர் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் வந்து நல்லா தொடச்சிட்டு நெல்லோ பச்சரிசியோ பரப்பி அதுக்கு மேலே ஒரு அகல் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தெற்கு திசையை நோக்கி ஏற்றணும். இந்த தீபம் வந்து நம்ம வந்து குளிர வைக்கக்கூடாது, அதுவாக மலையேற வரையும் நம்ம குளிர வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுக்கு மட்டும் இல்லை, நம்மளோட முன்னோர்களுக்கும், நம்மளை விட்டு பிரிந்து பித்ருலோகம் போன நம்மளோட முன்னோர்களுக்கும் இந்த தீபம் ஏற்றி வைக்கிறதால அவங்களுக்கு ஒரு ஒளி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும் அப்படின்னு அகால மரணம் எந்த சூழ்நிலையிலும் வர இந்த நாள் என்னைக்கு வருது அப்படின்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதி தான். இந்த நாளை மறந்துடாதீங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.